பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டளித்து வாய்ப்பளித்து ஒரு பெரிய மாற்றத்தை உள்ளாட்சி தேர்தலில் நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற உங்களுடைய எண்ணம் காலையிலிருந்து இருந்து பார்த்துக் கொண்டு வந்திருக்கின்றோம் அது அகலி பகுதியாக இருந்தாலும் சரி சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்பகுதியாக இருந்தாலும் சரி எல்லா இடத்திலும் கூட ஒரே ஒரு மிக வளர்ச்சியை பார்க்க முடியும் இத்தனை ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தோம் காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தோம் இந்த முறை உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய முடிவு வருகின்ற பதினொன்றாம் தேதி இவிஎம் மிஷின்ல நீங்கள் ஓட்டாக அதை மாற்றும் பொழுது வெற்றி நமக்கு கிடைக்கும் தரமான ரோடு இருக்கணும் நல்ல ஒரு மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் இருக்கணும் வீட்டுக்கு குடித என்பது பைப்பு மூலமாக வரும் உள்ளாட்சியில ஒரே கட்சி அதே கட்சி எம்எல்ஏ

நடக்கக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளாட்சியில் நீங்க வாய்ப்பு கொடுங்க உங்களுடைய பஞ்சாயத்து வார்டு மெம்பர் தயவு செஞ்சு கொடுங்க பஞ்சாயத்து தலைவர் தயவு செஞ்சு கொடுங்க பிளாக் அளவுல மெம்பர் தயவு செஞ்சு கொடுங்க மாவட்ட அளவுல பஞ்சாயத் பஞ்சாயத்தினுடைய பிரதிநிதி தயவு செய்து கொடுங்க இதெல்லாம் கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் ஐயா நூறு ரூபாய் செலவு செய்யக்கூடிய இடத்துல எண்பது ரூபாய் மோடி ஐயா கொடுக்கிறாங்க நம்முடைய பிரதிநிதிகள் அவர்கள் மோடி ஐயா கட்சியை சார்ந்தவர்கள் என்டிஏவை சார்ந்தவர்கள் நேரடியாக உங்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு வர மூன்று மாதத்துக்கு முன்பு பம்பைக்கு போயிருந்தேன் பம்பை எதுக்கு பம்பை கூட்டிருந்தாங்கன்னா ஐயப்பன் கோவில் சபரிமலையில வெளியே இருக்கக்கூடிய இரண்டு கடவுளுடைய தங்க அதை இங்கிருந்து சென்னைக்கு அனுப்புறாங்க மெட்ராஸ் அனுப்புறாங்க சென்னை அந்த தங்கத்தை உருக்கி மறுபடியும் ஒரு புதிய தங்கத்தை செய்து கொடுக்கணும் திருவாங்க தேவஸ்தானம் போடு கொடுக்கணும் சென்னைக்கு தான் தங்கம் வந்துச்சு ஆனா இவர்கள் கொடுத்த தங்கத்தினுடைய அளவே குறைவு கொடுத்த தங்கத்தினுடைய அளவே குறைவு இன்னைக்கு இப்பதான் கைதிகள் அரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நம்முடைய போலீஸ் நண்பர்கள் அவர்கள் நம்ம பார்க்கணும் இந்த கேரளத்துல ஐயப்பனுக்கே மரியாதை இல்லாத நிலைமை ஏற்படுத்தி இருக்கிறார் இந்த முறை நீங்க பாருங்க இந்த மாசம் சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தாதிகள் தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வெயிட் பண்ணாங்கய்யா மூணு நாள் வெயிட் பண்ணாங்க மூணு நாள் இன்று அகலி பகுதியை பொறுத்தவரை நிறைய சுற்றுலா அதிகமாக வர்றாங்க இந்தியா முழுவதும் இருந்து அகலிக்கு வர்றாங்க அவர் அகலி என்பது இந்திய அளவுல ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக இது மாற வேண்டும் அவ்வளவு வசதிகளை இங்கே ஏற்படுத்த வேண்டும் அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் சேர்ந்து வளரணும் ஹோட்டல் கடற்காரன் அவரும் வளரணும் டீ கடற்காரன் அவரும் வளரணும் ஆட்டோக்காரன் அவரும் வளரும் ஆனா இவங்க வளர்ச்சியே இல்லாம வச்சிருக்கிறாங்க அதை உடைப்போம் முதல் வாக்கு இந்த முறை உள்ளாட்சியில பாரதிய தாக்கட்சி அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல பாரதிய ஜனதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா பாலக்காடு பாராளுமன்ற தொகுதி அன்னைக்கு பாரதிய தாக்கட்சி மூன்றும் நம் கையில் வரும் பொழுது மாற்றம் நிச்சயம் என்று சொல்லி மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள் தாய்மார்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அண்ணன் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் மாநிலத்தினுடைய தலைவர் இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்கு இங்கே சேகரிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள் இன்றும் நாளையும் கடுமையா நீங்கள் உழைக்கணும் நிறைய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியோடு இருக்கின்றீர்கள் இன்றும் நாளைக்கும் எல்லா வீட்டுக்கு போங்கய்யா பழங்குடியின சகோதர சகோதரிகளை பாருங்க நாம் பழங்குடியினத்திற்கு செய்ததை போல எந்த கட்சியும் சரித்திரத்தில் செய்தது கிடையாது அவ்வளவு செய்திருக்கு அவ்வளவு செய்திருக்கு நண்பர்கள் தொண்டர்கள் எல்லோரும் பொதுமக்கள் எல்லா தாய்மார்கள் எல்லாம் பஸ்ல இருந்து எல்லாம் கேட்கிறாங்க ஆட்டோ டிரைவர் என்ன கடையில் இருக்கிறவங்க எல்லோரும் பக்கத்துல இருந்து காதை கொடுத்து கேட்கின்றீர்கள் உங்கள் கையிலே வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன் பதினொன்றாம் தேதி தாமரை சின்னம் பாரதிய கட்சி நம்முடைய தமிழத்திற்கு நீங்கள் வாய்ப்பளித்து இவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணி ஒன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கீச்சு